ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யானை விஎஸ் நீர் யானை. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மற்றும் மிக சக்தி வாய்ந்த இரண்டு விலங்குகள் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பா? யானை, நீர் யானை இந்த ரெண்டு விலங்குகளுமே காட்டுக்கு ராஜாவான சிங்கத்தையே கொல்லக்கூடிய திறன் பெற்றது. அப்படிப்பட்ட இந்த ரெண்டு விலங்குகளும் நேருக்கு நேர் மோதினா அந்த சண்டை ரொம்ப பயங்கரமா இருக்கும். இந்த ரெண்டு விலங்குகளும் மோதும் போது யார் ஜெயிப்பான்னு சொல்றது அவ்வளோ ஈஸி இல்லை. இதோட உடல் அளவு, வேகம் மற்றும் போர் திறன் போன்ற பல விஷயங்களை கவனிச்சு பார்த்தா தான் சரியா சொல்ல முடியும். சரி, முதல்ல இது ரெண்டுக்குள்ள உடல் அளவை ஒப்பிட்டு பார்ப்போம். ஒரு நீர் யானையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் பவுண்டுகள் வரைக்கும் எடை இருக்குமா. அது மட்டும் இல்லாம அஞ்சு அடி உயரமும் பதினஞ்சு அடி நீளமும் இருக்குமா. நீர் யானைகள் உண்மையிலேயே மிக பெருசு. அதை விட முக்கியமானது நீர் யானைகள் நம்ப முடியாத அளவிற்கு ஆபத்தானவையா. அதே நேரத்தில் ஒரு யானையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா கிட்டத்தட்ட ஆறாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் பவுண்டுகள் வரைக்கும் எடை இருக்குமா. நூத்தி ஒரு அடி நீளமும் பன்னெண்டு அடி உயரமும் இருக்குமா. உடல் எடையை பொறுத்த வரைக்கும் நீர் யானைகளோட கிட்டத்தட்ட யானைகள் மூணு மடங்கு பெருசு. அடுத்தது வேகம். ஒரு சண்டையில வேகம் ரொம்ப முக்கியம். ஒரு யானை இவ்வளவு பெருசா இருக்கே, அதால என்ன வேகத்துல ஓட முடியும்னு நினைச்சிடாதீங்க. தன்னோட எதிரியை பயமுறுத்தணுமோ இல்ல கொல்லணும்னு நினைச்சா ஒரு யானை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மைல் வேகத்துல ஓட முடியுமா. அதே நேரத்துல ஒரு நீர் யானையும் லேசா நினைக்காதீங்க, அதோட வேகமும் பயங்கரமா இருக்கும். ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட இருபது மைல் வேகத்துல ஓடக்கூடியது. அது மட்டும் இல்லாம ஒரு சில சமயங்களில் அதிகபட்சமா கிட்டத்தட்ட முப்பது மைல் வேகத்துல ஓடுனதா ஆராய்ச்சியாளர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. வேகத்தை பொறுத்த வரைக்கும் நீர் யானையும் சரி யானையும் சரி ரெண்டுமே ஒரு சமநிலையில தான் இருக்கு. அடுத்து ரெண்டுக்குள்ள கடி சக்தியை பார்ப்போம். யானைகளை பொறுத்த வரைக்கும் யானைகள் சண்டையின் போது கடிக்கிறது இல்ல, அதனால அதோட கடி சக்தியை கணக்கெடுக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல நீர் யானைகளுக்கு ஒரு அபாரமான கடி சக்தி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு பேஜுக்கு மேல கடிக்க முடியுமா. மட்டும் இல்லாம ஒரு அடிக்கு மேல நீளமான பற்களையும் கொண்டிருக்கு. உண்மையை சொல்லணும்னா ஒரு நீர் யானையோட பற்களும் கடிசக்தி ரொம்ப ரொம்ப கொடூரமானது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு முதலையே பாதியா கடிக்கிற அளவுக்கு அதோட கடிசக்தி இருக்கா. சரி, இது ரெண்டுக்குள்ள போர் திறனை பார்ப்போம். ஏன்னா ஒரு சண்டையில் ஜெயிக்கணும்னா வெறும் உடல் அளவு மட்டும் வச்சு சொல்லிட முடியாது. இதுக்கு போர் திறன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யானைகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் சரி ஒரே மிதி மிதிச்சு கொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய எடையும் பெரிய வேகமும் வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னோட தந்தங்களை வச்சு பயங்கரமா தாக்கலாம். உண்மையிலேயே யானைகள் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். நீர் யானைகளை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானது. அதாவது அதோட பயங்கரமான கடி சக்தியை பயன்படுத்தி பயங்கரமா கடிக்கலாம். தன்னோட அதிகபட்ச எடையை வச்சு மிதிச்சு கொள்ளலாம். போர் திறன்களை பார்க்கும்போது இந்த ரெண்டு மிருகங்களுமே ஒரு பயங்கரமான மிருகத்தனமான தாக்குதல்கள் கையாளுது. போர் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு மிருகங்களே சமம் தான் சொல்லணும். சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு மிகப்பெரிய ராட்சசர்கள் மோதுனா யார் ஜெயிப்பா? இந்த ரெண்டு விலங்குகளுமே பெரிய விலங்குகள். யானைகளோ ரொம்ப ரொம்ப பெருசு, அதாவது கையாள முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு. யானைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய அறிவாளி. அதே நேரத்தில் நீர் யானைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமான விலங்கு. அதனால ஒரு யானையை சரியா எப்படி தாக்கணும்னு நீர் யானைகளுக்கு கண்டிப்பா தெரியாது. அது மட்டும் இல்லாம நீர் யானைகளை விட யானைகள் மூணு மடங்கு பெருசு. இந்த சண்டையில ஒரு நீர் யானை யானையோட காலை பிடிச்சி கடிச்சு தண்ணிக்குள்ள இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனா ஒரு யானையோ அதோட அதிகபட்ச எடை காரணமா நீர் யானையை உதறி நீர் யானையோட தலையை மிதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீர் யானை பதுங்கி இருந்து ஒரு யானையை கடிக்குதுன்னு வைங்களேன், வலி தாங்க முடியாம பின்னாடி போகும். பின்னாடி போய் திரும்ப தன்னோட ஈட்டி மாதிரி உள்ள தந்தத்தை வச்சு ஒரு ஏத்தி ஏத்துச்சுன்னு வைங்களேன், இந்த சண்டை அதோட முடிஞ்சிடும். என்னதான் நீர் யானைகள் அபாரமான கடிசக்தி வச்சிருந்தாலும் ஒரு யானையை பொறுத்த வரைக்கும் சண்டையிட முடியாத அளவுக்கு ஒரு வலிமையான விலங்குகள். எப்படி பார்த்தாலும் ஒரு யானை ஒரு நீர் யானையை பயங்கரமா சேதப்படுத்தும் இல்லையா? முடிவுல கொல்லும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.